வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை மாதம் கன்னியா லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என கிரக நிலைகளை நாம் ஆராயிற போது, உங்களுடைய லக்னத்திலே குரு, உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்திலே வக்கரம் பெற்ற சனி, உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் இடத்திலே கேது, ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரன், பத்தாம் இடத்திலே சூரியன் புதன், பன்னிரெண்டாம் இடத்திலே ராகு சஞ்சாரம். ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். லக்னத்திலே குரு சஞ்சாரம் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத உதவிகள் கிட்டும். அது மட்டுமல்ல, ரெண்டாம் அதிபதியாக சுக்கிரன் வருவதால் பேச்சில் இனிமை கூடும். ஃபைனான்சியல் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும். மானிட்டரி பெனிஃபிட் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. லிக்விட் கேஷாக கையில் ஓரளவுக்கு வரும். மூணாம் அதிபதியாக ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வர்றாரு. இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு நன்மை. உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகளில் புதிய விஷயங்களில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் அல்லது தகவல்கள் அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இம்மாதங்களில் உண்டு. நான்காம் அதிபதியாக குரு வர்றாரு. அம்மாவுடைய அன்பு ஆதரவு இந்த காலங்களில் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, நான்காம் இடம் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கிறதுக்கான வாய்ப்பு, ஒரு சிலருக்கு லேண்டு, குரு இருக்கிறதுனால நகைகள், புதிய ஆடை ஆபரணங்கள், இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதம் அதிகரிக்கும். அஞ்சாம் அதிபதி சனியே மூணுக்கு வர்றாரு. குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் உண்டு. லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு சிலருக்கு ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு லவ் சக்ஸஸ் ஆகி அது ஃபைனலைஸில் வந்து முடிகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் அதிபதியாகவும் சனி வர்றாரு. ஸோ வேலையில் கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு இருந்துக்கிட்டு இருக்கும். அதுக்காக பார்க்குற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு முயற்சி பண்ண வேண்டாம். வேறு வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த வேலையை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக குரு வர்றார். சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடய சேர்ந்து தொழில் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பும் ஒரு சிலருக்கு இம்மாதங்களில் அமையும். எட்டாம் அதிபதியாகவும் சனி வந்து பதினோராம் செவ்வாய் வந்து அவர் பதினோராம் இடத்தோட தொடர்பு, அன்எக்ஸ்பெக்டட் மணி. ஒரு சிலருக்கு கணவன் அல்லது மனைவி அல்லது வில் மூலமாக பணம் அல்லது அரியர்ஸ் பணம் அல்லது அவுட்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய பணங்கள் வரும். வந்தாலும் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இந்த மாதங்களில் உண்டு. ஒன்பதாம் அதிபதியாக சுக்கிரன், நீண்ட தூர பிரயாணம், குறிப்பாக டூர் போக வேண்டிய காலம், அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ், குறிப்பாக ஹையர் ஸ்டடியின் காரணமாக அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் இது உண்டு. பத்தாம் அதிபதியாக புதன் வர்றாரு. அடிக்கடி ட்ராவல், ஒரு சிலருக்கு ஏர் ட்ராவல் அமைவதற்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, ஆன்சைட் செல்வதற்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு உண்டு.
பதினொன்றாம் அதிபதியாக சந்திரன் வர்றாரு. அப்பாவுடைய அன்பு ஆதரவு உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு நண்பர்களால் சகாயம் ஆதாயம் இருக்குது. மூத்த சகோதரர் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான ஒரு சந்தர்ப்பமும் இம்மாதம் உண்டு. அது மட்டும் இல்லை, பன்னெண்டில் ராகு, அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுகிற விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது இந்த காலகட்டங்களில். நம்பினா அதில் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட் ஸ்பெகுலேஷன் நல்லாயிருக்கும். அரசியல் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். பாலிடிக்ஸில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டு. ஸ்போர்ட்ஸில் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் ஒரு சிலருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடய பண்ணுறது சாதகமாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த ப்ரொடக்ஷன் சைடான பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். மூணாம் அதிபதியாக செவ்வாய் வந்து அவர் பத்தாம் இடத்தோடு இருக்கிறது. பிளாட்ஃபாரம் வியாபாரம், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, அது மட்டும் இல்லை commission agency, brokerage, contract, consultancy, real estate இதெல்லாமே இந்த மாதம் ஓரளவுக்கு தொழில் பண்ணுறவங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. இருப்பினும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக சனி வர்றதுனால தேவையற்ற மனக்குழப்பங்கள் இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இந்த மாதம் முயற்சி பண்ணுங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலங்களை கொடுக்கும். சனிக்கிழமை ஆஞ்சநேயருடைய வழிபாடு அல்லது ஐயப்பனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அதோட ஞாயிற்றுக்கிழமை துர்க்கையுடைய வழிபாடு, குறிப்பாக மசூதிக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஆக சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சாப்பிட்றத குறைச்சிக்கிட்டு இந்த மாதம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுறது மிகவும் நற்பலனாகும். ஒரு சில கெடுபலங்கள் ஏற்படுவது குறைந்து இம்மாத நற்பலங்கள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.